வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சூப்பராக சரிஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடந்த 3 நாட்களாகவே சரிவின் வேகம் தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே வருது. இது மேற்கொண்டு ரொம்பவே அதிகமாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்க வேலை. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 199 ரூபாய் 90 பைசாவும், ஒரு கிலோ 1,99,900 ரூபாயாக காணப்படவில்லை. கடந்த 1.5 நாளில் மட்டும் வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு 1100 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. ஒரு புறம் அமெரிக்க டாலரின் மதிப்பு 90 ரூபாவை கடந்து அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. இது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்றத்துக்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறல. இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இப்போ சரிஞ்சிட்டு இருக்கு. இதே வேலை 24க்கு தங்கம் ஒரு கிராம் 13,112. இதே வேலையில் அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல சரிவில் காணப்படுற விலை. சவரன் விலை 1,04,896. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்க விலை அரை பவுன் 52,448 இருக்கு. இதே வேலை இந்த 24 தங்கத்தோட விலையானது 360 ரூபாய் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு கடந்த 1.5 நாட்களில் சரிஞ்சு காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சவரன் விலையானது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சம் 2500 3000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 12,019 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் சவரன் விலையும் நம்மளுக்கு சரிவில் தான் நீடிக்குது. 96,112. அரை பவுனோட விலை 48,076 காணப்படுறதில்ல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டு நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலையானது மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு கடந்த 1.5 நாட்களில் 328 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 3000 வரை சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு.